குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விரைவில் மறையும். வாகனம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். உடல் சோர்வு ஏற்பட்டாலும் அது நீங்கி புத்துணர்ச்சி காணப்படும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த நண்பர்களின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சியையும் புதிய நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த தாமதங்கள் விலகி முன்னேற்றம் காணலாம். வாழ்க்கை துணைவரிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லுவதன் மூலம் ஒற்றுமை நிலைக்கும். செலவுகள் அதிகரிக்கும் நாள் என்பதால் பொருளாதார கட்டுப்பாடு அவசியம். ஒன்று. நெருக்கமானவர்களிடம் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனால் விரைவில் சமரசமாகும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் சமாதானமாக நடந்து கொள்ளுங்கள். சண்டைகளை தவிர்க்க சற்றே பொறுமையாக இருக்கவும். இரண்டு. வாகனம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோசனை உருவாகலாம். பழைய வாகனத்தை சரிசெய்ய செலவுகள் அதிகரிக்கலாம். வாகன ஓட்டத்தில் கவனமாக இருக்கவும். இன்சூரன்ஸ் மற்றும் பிற செலவுகளும் வரக்கூடும். மூன்று. உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். மன அழுத்தத்தால் சோர்வு ஏற்படலாம். உரியது போதுமான ஓய்வு எடுக்கவும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். யோகா, மெடிடேஷன் போன்றவற்றால் புத்துணர்ச்சி பெறலாம். நான்கு. நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சியை தரும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களிடம் இருந்து உதவிகள் கிடைக்கலாம். உறவுகளை புதுப்பிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. நல்ல நினைவுகளை பகிர்ந்து மகிழ்ச்சியடையலாம். ஐந்து. வியாபாரத்தில் தாமதங்கள் விலகும். சில நாட்களாக நின்றுவிட்ட ஒப்பந்தங்கள் இன்று மீண்டும் செயல்படும். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கலாம். லாபம் அதிகரிக்க வாய்ப்பு. திட்டமிட்டபடி செயல்படுவோருக்கு நன்மை கிடைக்கும். ஆறு. வாழ்க்கை துணைவரிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக எடுத்துக்கொள்வது நல்லது. அனுசரித்து நடந்தால் உறவு உறுதியாகும். எதிர்மறையான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. ஏழு. செலவு நிறைந்த நாள். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். மிதமான செலவினம் மேற்கொள்வது நல்லது. குறிக்கோளற்ற செலவுகளை தவிர்க்கவும்.
சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை வேறுபாடுகள் மறையும். ரோகிணி சோர்வுகள் நீங்கும். மிருகசீரிஷம் தாமதங்கள் விலகும். இன்று செய்ய வேண்டியவை. பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உடல் நலத்திற்கு கவனம் செலுத்துங்கள். தொழில் வளர்ச்சிக்காக யோசித்து செயல்படுங்கள். குடும்பத்தினருடன் சமரசமாக இருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. வாகன ஓட்டத்தில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம்.